நற்பவி நற்பவி. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் மிகவும் நல்லா இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன். எல்லோருக்கும் அன்று sivaratri வாழ்த்தோடு மகளிர் தினம் வாழ்த்துகிறேன்.
கலைமகள் கருவினில் வளர்ந்தாளா, கனவுகள் துணையென பூத்தாளா, சிரிப்புடன் நெருப்பினில் நடந்தாளா, சிறகென திறமைகள் சேர்த்தாளா, கருவினில் வளர்ந்தாளா, கனவுகள் துணையென பூத்தாளா, சிரிப்புடன் நெருப்பினில் நடந்தாளா, சிறகென திறமைகள் சேர்த்தாளா.
இனியாவது பெண்களை அடிமையாக நடத்துவதை பாட்டுவோம் என்று முடிவு எடுங்கள். தயவு செய்து ஒவ்வொரு ஆண்களும் பெண்களை மதியுங்கள். உங்கள் அம்மாவும் பெண்தான், உங்கள் மனைவியும் பெண்தான், உங்கள் மகள்மாரும் பெண்தான்.
பொம்பளைங்க இல்லைன்னா நீங்க இல்லைங்க, நானும் இல்லைங்க. பொண்ணு இங்க பெத்தவளும் பொம்பளைதானே, பொண்ணோட பிறந்தவளும் பொம்பளைதானே. தப்பு செய்யாதே நீ பொண்ண திட்டாதே, தப்பு செய்யாதே நீ பொண்ண திட்டாதே.
பெண் என்ற எழுத்தில் ஒரு அரவு சேர்த்து வாசித்து பாருங்கோ, பெண் பொன்னாக மாறும். அந்த பொருளை கிலோ கணக்கில் கேட்டு வரதட்சணை என்ற பெயரில் கொடுமைப்படுத்துவதை கைவிடுங்கள்.
அப்படியே கண்ணை புடிங்க தின்னு முடியும். முகரே பாரு முகரே. ஆ! ஆ! என்ன? என்னடா என்ன? ஆ? ஆ.
சிவன் பாதி சக்தி பாதி என்று வாழ்வீர்கள் என்று நம்புகிறேன். நீங்கள் விட்டால் பெண்களாலும் சாதிக்க முடியும்.
ஒரு பொண்ணு எதை செய்யலான்னு அஞ்சு இருக்கு, எதை செய்யக்கூடாதுன்னு ஐம்பது இருக்கு. எல்லாருக்கும் பிடிச்ச அந்த அஞ்சு நம்ம செய்யலாம். ஆனா நமக்கு பிடிச்ச அந்த ஐம்பது நம்ம செய்யக்கூடாது. அவ்வளவுதான், சிம்பிள். ஒரு பொண்ணோட லைஃப்.
வாடி ராசாத்தி புதுசா எடசா ரவுசா போவோம் வாடி வாலாட்டி. வரியா புலியா தனியா திரிவோம் ஊரே யாருன்னு கேட்டா ஏய், உன் பேர மைக்கு செட்டு போட்டு உருமி காட்டு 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 காட்டு.
என்னப்பா அது?